நடிகை கன்னிகா மற்றும் சினேகன் தம்பதிகளுக்கு வந்து இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு. அதை வந்து ரொம்பவே சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்களாம். அதுவும் திருமணமாகி 3 வருடங்கள் கழித்து தான் இவங்களுக்கு குழந்தையே பிறந்திருக்கா. அதற்கான காரணத்தையும் வந்து இவங்க கூறியிருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம்னா நடிகை கன்னிகா வந்து ஒரு சீரியல் நடிகை. நம்ம சினேகன் வந்து பிக் பாஸ்ல வந்து நிறைய ரசிகர்களின் ஈர்ப்பை வந்து பெற்றவங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய பாடல் ஆசிரியர். அந்த வகையில பார்த்தோம்னா 2 பேருமே வந்து 7 வருடங்களா வந்து காதலிச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து காதலிச்ச நாட்கள்ல வந்து பெருசா அவங்க ஊர் சுத்தினதும் இல்லையா, அவங்களுக்குன்னு தனியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணதே இல்லையா. இதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால வந்து திருமணம் வந்து முடிஞ்சதும் 3 வருடங்களுக்கு வந்து குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த 3 வருடங்களும் தாங்கள் வந்து காதலிச்ச அந்த நாட்கள்ல வந்து அனுபவிக்காத நிறைய விஷயங்களை வந்து அந்த 3 வருடங்கள்ல வந்து அனுபவிச்சிருக்காங்க. சொல்லப்போனா நிறைய இடங்களுக்கு வந்து சுற்றுலா போய் அவங்க ஆசைகளை வந்து தேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கன்னிகாவுக்கு வந்து குளிர் பிரதேசம், மலை பிரதேசங்கள்னு சொன்னா ரொம்ப பிடிக்குமா. ஸோ அந்த வகையில நம்ம சினேகன் வந்து கன்னிகாவுக்கு ஒரு டிரைவராகவும் கன்னிகா வந்து நடப்பயணியாகவும் இருந்திருக்காங்க. 2 பேருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி அவங்க சுற்றுலா வந்து சுற்றி ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் 3 வருடங்கள் கழித்து இப்போ அவங்களுக்கு ரொம்ப அழகான இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு.